Hi hello guys, இந்த வீடியோவில் நிறைய பேர் வந்துட்டு பார்த்துட்டே இருந்திருப்பீங்க என்னோடய சேனலை. சோப் மேக்கிங் ரிலேட்டடாக வந்துட்டு நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டுகிட்டே இருந்தேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு shampoo making tips அது ரிலேட்டடாக வந்துட்டு எது பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். கம்பல்சரி வந்துட்டு நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னலாக செஞ்சாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் செஞ்சாலும் சரி, டிஸ்டில் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. குடிக்கிற தண்ணி, மினரல் வாட்டர் இந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. ஸோ டிஸ்டில் வாட்டரில் தான் ஷாம்பு பண்ண முடியுமா, மினரல் வாட்டரில் பண்ண முடியாதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது, பண்ணலாம். பட் பிஹெச் வேல்யூவாக இருக்கட்டும், சீக்கிரம் கெட்டு போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகும் தானே. அதனால் டிஸ்டில் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பிஹெச் வேல்யூ வந்துட்டு 5 to 6, 5, 5.5, 6 இந்த மாதிரி இருக்கலாம். அதுக்கு மேலேயோ இல்லை ரொம்ப லோவாகவோ இருந்தது அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகும். ஸோ பிஹெச் இவ்வளோ தான் அப்படின்றது இருக்கு இல்லையா. ஸோ உங்களோட ப்ராடக்டாக இருக்கட்டும், எது what ever நீங்கள் பிஹெச் கரெக்டாக இருக்கிறது வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பிஹெச் வந்து ரொம்ப ஹையாக இருந்தாலும் சரி, ரொம்ப லோவாக இருந்தாலும் சரி, ரிசல்ட் வந்துட்டு ஒழுங்காக கொடுக்காது. அண்ட் ஹேர் இப்போ ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா பிம்பிள் அந்த மாதிரி ஏதாவது சைட் எஃபெக்ட் வர்றது, ஹேருக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஹேர் ஃபால் ஆகுறது இந்த மாதிரி இருக்கும். தண்ணி டிஸ்டில் வாட்டர் யூஸ் பண்ணால் மற்றது யூஸ் பண்ணிங்கன்னா கெட்டு போயிடும். ஸோ கெட்டு போனதை நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஹேர் ஃபால் ஆகும் ஒன்று. அண்ட் பிஹெச் வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க, அதிகமாகச்சுனாலும் ஹேர் ஃபால் ஆகும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஷாம்பு பேஸ் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தனி மெஷர்மெண்ட் உண்டு. ஸோ அந்த மெஷர்மெண்ட்டுக்கு இல்லாமல் நீங்கள் வந்து வாட்டர் இல்லை இன்ஃப்யூஸ்ட் வாட்டர் எதை எடுக்கிறீங்கன்னா ரொம்ப கம்மியாகவோ இல்லை ரொம்ப அதிகமாகவோ எடுத்திருந்தீங்கன்னா கரெக்டான ஃபார்முலாவாக இருக்காது. ஸோ ஷாம்பு பேஸ் வச்சு பண்ணிங்கன்னா ஸோ அதுக்கும் என்ன ஃபார்முலாவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணும்போது தான் உங்களோட ஷாம்பு பெர்ஃபெக்டாக வரும். அண்டு நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஹேர் ஃபால் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஷாம்பு பேஸில் வந்துட்டு ஷாம்பு செய்கிறீங்க அப்படின்னா அதுலேயே எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம், ப்ரிசர்வேட்டிவ்லேருந்து எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு அதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். உங்களுக்கு டவுட் இருக்கும். நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த வாட்டர் எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துக்கோங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்லது. அது நீங்கள் யார்கிட்ட சோப்பு ஷாம்பு பேஸ் வாங்குறீங்களோ அவங்கக்கிட்ட இது பண்ணிக்கோங்க, எவ்வளோ இந்த இது அதாவது லைக் இது ஃப்ராக்ரன்ஸோ எசென்ஷியல் ஆயிலோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணிக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை கீப்பப் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து உங்களோட நீங்கள் ஃப்ராக்ரன்ஸாக இருக்கலாம், எசென்ஷியல் ஆயிலாக இருக்கலாம், ப்ரிசர்வேட்டிவாக இருக்கலாம், இது எல்லாமே வந்துட்டு அண்ட் மற்ற இன்க்ரீடியன்ட் மெயின் இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்துட்டு ஷாம்பு செய்கிறீங்க அப்படின்னா எக்ஸ்பிரி டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் ஸோ அதுவுமே வந்துட்டு உங்களுக்கு சைட் எஃபெக்ட் கொடுக்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது போக இந்த அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா, ப்ரிசர்வேட்டிவோ இல்லை வந்து ஃப்ராக்ரன்ஸோ எசென்ஷியல் ஆயிலோ வந்துட்டு அளவு இன்க்ரீஸ் ஆனாலும் சரி, இல்லை அது எக்ஸ்பிரி டேட் ஆனது குட் குவாலிட்டியில் இல்லை, நல்ல குவாலிட்டியில் இல்லை, நல்லா டைல்யூட் ஆகலை ஷாம்புவில். நம்ம நிறைய முன்னாடி வீடியோ சொல்லியிருந்தேன், ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் எசென்ஷியல் ஆயில் வந்துட்டு வாட்டர் சாலிபிள் ஆயில் சாலிபிள் இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒழுங்காக மிக்ஸ் ஆகலைனாலும் நீங்கள் ஸ்கேல்ப்லேயோ இல்லை ஹேர்லேயோ இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேஸ்லேயோ அந்த மாதிரி இது பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இரிட்டேஷன் கொடுக்கும், ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அண்ட் அது போக நீங்கள் வந்துட்டு ஒரு ஷாம்பு ஒரு கஸ்டமர் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களோட ஸ்கேல்ப் டைப் என்ன, ஹேர் டைப் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுக்கணும். நீங்கள் ஏதோ ஒரு ஹெர்பல் ஷாம்பு இல்லை ஏதோ ஒரு ஷாம்பு, எனக்கு இந்த ஷாம்பு தான் தெரியும் அதனால் அதை ரெடி பண்ணி எல்லாருக்கும் சேல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு கஸ்டமருக்கும் என்ன என்ன ஸ்கேல்ப் டைப்பு, ஹேர் டைப்பு, எதனால் ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஸ்கேல்ப் டைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் கொடுக்கணும். ட்ரை ஸ்கேல்புக்கு போயிட்டு இன்னும் ட்ரை ஆக்கக்கூடிய ஷாம்பு கொடுத்தீங்க அப்படின்னா அது இன்னும் ஹேர் ஃபால் தான் ஆகும். அதே மாதிரி ஆயிலி ஸ்கேல்ப் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து எக்ஸஸ் ஆயில் ரெடியூஸ் பண்ணுற மாதிரி ஷாம்பு கொடுக்கணும். ஸோ அங்கே இன்னும் மாய்ஸ்சராக இருக்கக்கூடியதோ இல்லை அந்த நுரை வளம் கம்மியாக இருக்கிறதோ இல்லை இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஆயிலை ரெடியூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய அந்த ஷாம்பு நீங்கள் கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரீம் ஆயிலாகவே இருந்துகிட்டே இருக்கும், டேண்ட்ரஃப் இருந்துக்கிட்டே இருக்கும், ஹேர் ஃபால் ஆகும். ஸோ மெயின் திங் வந்துட்டு இந்த ஸ்கேல்ப் டைப் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்துக்கோங்க. சரி, இந்த விஷயத் இந்த இதில் வந்துட்டு இடையில ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்களா, ஷாம்பு சோப்ஸ் பண்ணுறீங்க, பட் இந்த ஸ்கின் டைப்லாம் என்னன்னு தெரியல, ஸ்கேல்ப் டைப்னா என்னன்னு தெரியல, ஹேர் டைப்னா என்னன்னு தெரியல, யார் யாருக்கு எந்த ப்ராடக்ட் கொடுக்கணும்னு தெரியல அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே வந்துட்டு நான் உங்களுக்கு இந்த பியூட்டி கன்சல்டன்ட் அப்படின்ற ஒரு கோர்ஸ் மாதிரி இது பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து 8940015451 நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ இல்லை கால் பண்ணியோ அந்த பியூட்டி கன்சல்டன்ட் கோர்ஸை வந்துட்டு, கோர்ஸ் மீன்ஸ் அதில் பெருசாக உங்களுக்கு டே பை டே அந்த மாதிரி இருக்காது, just skin type scalp type அப்படின்ற மாதிரி ஒரு 2 கிளாஸ் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு சர்டிஃபிகேட் ப்ரொவைடட் கிடையாது, நான் உங்களுக்கு ஜஸ்ட் சென்ட் பண்ணுவேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், அவ்வளோதான். ஸோ இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேருக்கு அப்படின்ற மாதிரி தான். ஸோ இந்த இப்போ ஷாம்பு மேக்கிங் டிப்ஸுக்கு வரலாம். இப்போ நீங்கள் வந்து அது உங்களுக்கு உங்களோட ஸ்கேல்ப் டைப்பு, கஸ்டமரோட ஸ்கேல்ப் டைப்பு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கொடுக்குறது பெட்டர். அது எதுனே தெரியாமல் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் செட் ஆகாமல் ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா. அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஷாம்பு பேஸ் வாங்கி செஞ்சாலும் சரி, ஷாம்புவே ரெடி பண்ணாலும் சரி, ஹெவியாக இருக்கக்கூடியது இல்லை ஹார்ஷாக இருக்கக்கூடிய சர்ஃபெக்டண்ட்டை யூஸ் பண்ணாமல் ஹார்ம்ஃபுல்லாக இருக்கக்கூடியது இந்த மாதிரி சர்ஃபெக்டன்ட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஸ்கேல்ப் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ ஹேர் ஃபால் ஓவர் ஆகாது. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஷாம்பு பேஸ் வாங்கினாலும் சரி, நேச்சுரல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் ஒன்ஸ் நீங்கள் வாங்கி கஸ்டமருக்கு அந்த ஷாம்புவால் வந்துட்டு நீங்கள் அதில் செஞ்ச ஷாம்புவால் ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா ஸ்டாப் பண்ணிவிட்டு வேறு இடத்துல வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதாவது ஹார்ம்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சர்ஃபெக்டன்ட், ஹார்ஷ் சர்ஃபெக்டன்ட் வந்துட்டு அவாய்ட் பண்ணுறது பெட்டர், ஓகேங்களா.
அண்ட் அதுக்கப்புறம் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸ்கேல்ப் டைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்துட்டு ஷாம்பு வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தான் ஒருத்தவங்களோட ஸ்கேல்பில் இல்லை ஹேரில் என்ன ப்ராப்ளம், டேண்ட்ரஃபா அண்டு வந்துட்டு எக்ஸ்ட்ரீம் ஆயிலாக இருக்கா, ஹேர் ஃபால் ரொம்ப ஆகுதா, இந்த மாதிரி இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கணும். இப்போ ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா கோகோனட் மில்க் ஷாம்பு இல்லை வந்துட்டு ஜொஜோபா ஷாம்பு இந்த மாதிரி ஷாம்பு மூவ் ஆன் பண்ணலாம். அண்ட் வந்து டேண்ட்ரஃப் இருக்குன்னா நீம், குப்பைமேனி, ஆலோவேரா ஷாம்பு இந்த மாதிரி வந்துட்டு மூவ் ஆன் பண்ணலாம். அண்ட் வந்து ரொம்ப ஸ்ப்ளிட் எண்ட் இருக்குது அப்படின்னா வந்துட்டு ஃப்ளக்ஸீட் அப்புறம் ஃபெனுக்ரிக் இந்த மாதிரி இது பண்ணலாம். ஹேர் வந்து ரொம்ப சாஃப்ட்னஸாக கிடைக்கணும் அப்படின்னாலும் சேம் இந்த ஃபெனுக்ரிக் அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ளக்ஸீட் இந்த ஜெல் மூவ் ஆன் பண்ணலாம். இப்படின்ற மாதிரி அவங்களோட இஷ்யூ என்னவோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்துட்டு நீங்கள் கீப்பப் பண்ணாலே போதும், உங்களோட ஷாம்பு வந்துட்டு பெட்டராக இருக்கும். ஸோ ஒரு ப்ராடக்ட் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா விற்கிறது மட்டும் நோக்கமாக இல்லாமல் அவங்களுக்கு பெனிஃபிட் தரணும் அப்படின்றத யோசிச்சு பண்ணும்போது கஸ்டமர் இன்க்ரீஸ் ஆவாங்க, நீங்களுமே க்ரோ ஆவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு என்னோடய சேனலில் பார்க்கணும் அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஷாம்பு மேக்கிங் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுனாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி சோப் மேக்கிங், ஷாம்பு மேக்கிங் இந்த மாதிரி காஸ்மெட்டிக் ஃபீல்டுக்குள்ளே இந்த மாதிரி கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, உங்களோட பர்சனல் யூஸுக்கு இல்லை சேல் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு கற்றுக்கலாம். சர்டிஃபிகேட் வந்துட்டு உங்களுக்கு அதுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இனி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.